சந்தையில் வேர்க்கடலை, நாகப்பழம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு வாரதாங்க இருக்குது மாட்டு சந்தை. கண்ணுக்குட்டிங்க நல்லா சூப்பராக இருக்கும். கண்ணுக்குட்டி வளர்க்குறதுக்காக வாங்கிட்டு போகலாம். வேலைங்க இங்கே ரொம்ப இந்த வண்டி மாடெலாம் வண்டி மாடுங்க கொஞ்சம் வந்துருக்குதுங்க, நிறையவே வந்துருக்குது. இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் போகுது. சூப்பராக இருக்குதுங்க. இங்கே ஒரு ஜோடி வந்து கிடாரி குட்டிங்க இருக்குதுங்க பாருங்க. நல்லா தரமான கிடாரி குட்டி. ஆ பல்லுண்ணா பல்லு சரி சரி முப்பத்தி ஏழு ரூபா சொல்லிடுறாங்க. இல்லை சூப்பராக இருக்குது பாருங்க. எப்படி கொம்பு நல்லா பெரிய கொம்பு. பசு மாடுங்க ஜாஸ்திங்க. ஊத்தங்கரை சந்தையை பொறுத்த வரைக்கும் பசு மாடுங்க ஜாஸ்தி, கலப்பின மாடுங்க ஜாஸ்தி. ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை தான் வந்திருக்கோம். ஊத்தங்கரை மாட்டு சந்தை. ஸோ இன்றைக்கி தினத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல வந்து மாட்டு சந்தை, கிருஷ்ணகிரி குந்தாரப்பள்ளி, ஊத்தங்கரை ரெண்டு இடத்துல வந்து மாட்டு சந்தை நடக்கும். ஊத்தங்கரை தான் வந்திருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப காலையிலே வந்து ஸ்டார்ட் ஆகிடுங்க. ஊத்தங்கரை மாட்டு சந்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நாட்டு மாடுங்கள்லாம் நிறைய வரும், வண்டி மாடுங்கள்லாம் வரும். ஸோ அப்படியே ஒவ்வொன்றா நம்ம போயிட்டு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ உங்கள் லைக் தான் மற்றவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நல்லா செவலெல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக ஒரு காளைக்கன்று நல்லா அருமையாக இருக்குதுங்க கண்ணுங்க. இந்த மாதிரி சிங்கிளாக வாங்கி கூட ஜோடி போட்டுக்கலாம் ஏருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ரெண்டு கன்று இருக்குது பாருங்கள். காளை கன்று தான், இதுவும் காளை கன்று தான்.
முப்பத்தி மூணு ரூபா வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த கன்றுக்குட்டிங்க ரெண்டு ஜோடி.
பல்லு இல்லை, ஒன்று பல்லு இல்லை.
ஸோ நாட்டு மாடுங்க இந்த பக்கம் ஊத்தங்கரை சுற்றி உள்ள பகுதிங்க, செங்கம், இந்த பக்கம் திருப்பத்தூர்லேருந்து கொண்டு வருவாங்க. அதே போல் இந்த பக்கம் அரூர் சைட்லேருந்தும் கொண்டு வராங்க. இந்த மாதிரி நாட்டு மாடுகளை வந்து பார்க்க முடியும் நம்மளால். பதினஞ்சாயிரரூவா சொல்லிகிட்டு இருக்காங்க இந்த கிடாரி. இந்த பக்கம் பாருங்கள், காளை கன்றுங்கள்லாம் நல்லா அருமையான காளை கன்றுங்கள்லாம் அந்த பக்கம் இருக்குது பாருங்கள். எல்லாம் ஜோடி இந்த பக்கம் அரூர் சைட்லேருந்து எல்லாம் ம மலையிலேருந்து கொண்டு வர்றது தான். கன்றுக்குட்டி நல்லா தரமான கன்றுக்குட்டிங்க, பல்லு வைக்காத கன்றுக்குட்டிங்க, கொடியில் இருக்குது, அருமையான கன்றுங்க. அதான் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேங்க.
மிளகாய வெளியில கொல்லில வேடி வாங்கினாரே. வேடிதான் எங்க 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 வந்தாரா? அது ஊரே சுத்தி வந்து.
ஊத்தங்கரை மாட்டு சந்தை. இதை கன்றுக்குட்டி எவ்வளோன்னு கேட்டுங்க, ஒன்று பத்து விலை சொல்லியிருக்காங்களாம். ஆனால் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே இருக்கும்னு நினச்சேன், ஒன்று பத்து சொல்லியிருக்காங்களே.
இரவுல படுக்கும்போது பூசிட்டு ஒரு எட்டு நாள் பூசி
சந்தையில் வேர்க்கடலை, நாகப்பழம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
அறிமுகப்படுத்தி கொடுக்குறோம். உங்க ஊரை தேடி வந்திருக்கு, உங்க வீட்டை தேடி வந்திருக்கு.
சூப்பராக இருக்குது பாருங்க எல்லாம். என்னண்ணா எதுவும் கொண்டு வரல இன்றைக்கி?
கொடுத்துட்டேண்ணா, ரெண்டே தான் புருஷன்.
ஆ ஆ இன்னைக்கு இதில் ஒன்றும் அந்தளவுக்கு சேரல. இன்றைக்கி கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது மாட்டு சந்தை.
எங்களுடைய
இந்த லைனில் நிற்கிறது எல்லாமே வந்து நாட்டு மாடுங்க. இந்த சைடு நிற்கும், லெஃப்ட் சைடில், ரைட் சைடில் ஃபுல்லாக அந்த பக்கம் கறவை மாடுங்க ஃபுல்லாக. வண்டி மாடுகள்லாம் அந்த பக்கம் இருக்குது. அப்படியே உங்களுக்கு வந்து காமி போகிறேன் வண்டி மாடுகள்லாம்.
நீதான் சுத்தா நீ கூட்டு வந்தியா?
வேறு சின்ன சின்ன வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க, நல்லா சூப்பராக இருக்கும் கன்றுக்குட்டி, வளர்க்குறதுக்காக வாங்கிட்டு போகலாம்.
இந்த இடத்துல உங்க கண்ணுக்கு முன்னாடி இலவசமா குணப்படுத்தி
நல்லா கிடாரிங்க பாருங்க இருக்குது, பசு மாடுங்க. இந்த பக்கம்லாம் எல்லாம் வண்டி மாடுங்க, எல்லாம் ஒன் லேக் மேலேங்க. இங்கே நிற்கிறது எல்லாமே ஃபுல்லாக எல்லாம் வண்டி மாடுங்க, நல்லா தரமான வண்டி மாடுங்க தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய கொம்பு இந்த வண்டி மாடெல்லாம், செம்மையாக இருக்குது வண்டி மாடு. ஊத்தங்கரை சந்தையில் இன்றைக்கி வண்டி மாடுங்க கொஞ்சம் வந்துருக்குதுங்க, நிறையாவே வந்துருக்குது. பெரிய பெரிய சைஸ். இதெல்லாம் அப்படியே பார்த்தோன்னா ஒன்றரை லட்ச ரூபா இருக்கும்.
அப்புறம் நான் வாங்கலாம். அது
எப்படி இருக்கு பாருங்க ஏற்காலைங்க, இதெல்லாம் ஏற்காலைங்க. இந்த பக்கம் இருக்குது பாருங்க எல்லாம் கிராஸ், நல்லா பெரிய பெரிய மாடுங்க. ஊத்தங்கரை சந்தையெல்லாம் நல்லா பெரிய பெரிய மாடுங்க எல்லாம் இன்றைக்கி நிற்கிறதெல்லாம்.
வேணாம், நம்ம செட் ஆகுது வேலை.
வண்டி காளைங்க நிறையா இருக்குது. அதே மாதிரி கலப்பின மாடுங்க நிறையா வரும். பூபதி அவர் ஒரு ஜோடி நல்லா தரமான ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காரு பாரு. போகிற எடா பல்லு இது தம்பி ரெண்டு ரெண்டு ஸ்கூலில் இன்னைக்கு.
இன்னைக்கு நான் போகல.
ஓய் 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 ஏற்காலைங்க, ஏற்காலை கேட்டுட்டு இருந்தாங்க. ஏற்காலைங்க பாருங்கள், இந்த மாதிரி தான் வருங்க ஏற்காலைங்க. வண்டி மாடு வேணும்னாலும் ஊத்தங்கரை சந்தைக்கு வரலாம். வண்டி மாடுகள்லாம் வரும், நாட்டு வண்டி மாடு. நம்ம வியாபாரி அங்கே நிற்கிறாரு பாருங்க, மீசக்கார்.
கொடு, போய் கட்டிட்டு காசு வாங்கிட்டு வந்துடுறேன். பார்க்குறேன் கூட ஒரு தட்டு சேர்த்து சொல்லி பார்க்குறேன். கை நின்று
ஃபுல்லாக சின்ன சின்ன காளை மாடுங்க எல்லாமே சைஸ் வாரியாக வந்து நிற்கிதுங்க பாரு. எல்லாம் பசு மாடுங்க, கலப்பின மாடுங்க, கீரு, இந்த மாதிரி கிராஸில் இருக்கிறது எல்லாமே வந்து ஊத்தங்கரை சந்தைக்கு வரும் நிறையா. இந்த மாதிரி தான் நிறைய கிடைக்கும்.
அப்படியே நிறுத்துறா கேப்பானுங்க.
வேறு ஏதாவது வண்டி மாடு எல்லாம் பெரிய சைஸு. இது எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க? ஏண்ணா அண்ணா அண்ணா இது எவ்வளோ சொல்லிடுறீங்க? ஒன்று பத்து. வண்டி தான். பல்லெல்லாம் சரி போச்சுங்களா? அப்படியே இருக்கு பாருங்க. நம்ம நாட்டு மாடு தாங்க. பொடையில் வண்டி மாடு ஒன்று பத்து சொல்லியிருக்காங்க. பல்லு வந்து சரியாக போச்சு. நாட்டு ஒன்று காளைங்க, ஒன்று வந்து கிடாரிங்க. எப்படி இருக்கு பாருங்க. பிளாக் கலர் காளை, இது சிங்கிளாக கொண்டு வந்துருக்காங்க. அந்த பக்கம் இருக்கிறது பசு மாடுங்க.
பாச்சி சேர்த்து ஏன்னா ஏன்னா ஆயிரம் ரூபாய் சேர்த்துக்கணும்.
கிடாரி கன்றுங்கள்லாம் இங்கே தான் பாருங்க. இதெல்லாம் சேல்ஸ் ஆனதுங்க. கிடாரி கன்றுக்குட்டிங்க, கன்றுக்குட்டிங்க இந்த மாதிரி ஜெர்சியில் இதெல்லாம் வந்து சேல்ஸ். ஃபுல்லாக வந்து ஊத்தங்கரை சந்தை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த கலப்பின மாடுங்க வந்து கிராஸ் மாடுங்க நிறையா வரும். நிறைய பாருங்கள். காலையில் வியாபாரம் இங்கெல்லாம் ஒரு அஞ்சரை மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது வியாபாரம். ஃபுல்லாக எல்லாம் கிராஸ் பீடுங்க தான் எல்லாம். இங்கேருந்து நிறையா வந்து கேரளா அந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் போகுது. இந்த பக்கம் ஃபுல்லாக நிற்கிதுங்க பாருங்க. எல்லாம் லாரிங்க எல்லாம் எல்லாம் அந்த பக்கம் போகிறது தான். சேலம், கேரளா, இங்கே இருக்கிறது எல்லாமே ஜெர்சி மாடுங்க. நல்லா தரமான குட்டிங்கெல்லாம் இருக்குது, ஜெர்சி குட்டிங்க.
சூப்பராக இருக்குது பாருங்க ஜோடி. காளை கண்ணுக்குட்டிங்க தாங்க, அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு ஜோடி வந்து கிடாரி குட்டிங்க இருக்குதுங்க பாருங்க. நல்லா தரமான கிடாரி குட்டிங்க, வளர்ப்புக்கு நல்லா அருமையாக இருக்குது. கண்ணுக்குட்டிங்கெல்லாம் இங்கே நிற்கிதுங்க பாருங்க. ஃபுல்லாக கண்ணுக்குட்டிங்க, சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க, காளை கண்ணுக்குட்டிங்க. அதே போல் காங்கேயம் கண்ணுக்குட்டிங்க இங்கே வரும். காங்கேய கண்ணுக்குட்டிங்கெல்லாம் காங்கேயம் காளை ஒன்று இருக்குது பாருங்க. காங்கேயம் காளை நல்லா இருக்குங்க. காங்கேயம் காளை சிங்கிளாக கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது?
இருக்கு.
என்ன எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
வேலையா?
முப்பத்தி ஏழு சொல்லிட்டேன்.
ஆ பல்லுண்ணா? பல்லு
பல்லு சரியாகுது.
சரி சரி. முப்பத்தி ஏழு ரூபா சொல்லிடுறாங்க. நல்லா இருக்கு பாருங்க அந்த பசு மாடுங்க. கொம்பு பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நல்லா குள்ளமான மாடுங்க அது. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க எப்படி கொம்பு, நல்லா பெரிய கொம்பு. பசு மாடுங்க ஜாஸ்திங்க ஊத்தங்கரை சந்தையை பொறுத்த வரைக்கும். பசு மாடுங்க ஜாஸ்தி, கலப்பின மாடுங்க ஜாஸ்தி.
அண்ணா நீ நீ கேட்கலாம் வராது, நான் போனேன்.
எல்லாம் பசு மாடுங்கள, அந்த கண்ணுக்குட்டிக்கு பசு மாடுங்க. இந்த பக்கம் நிற்கிற எல்லாம் கிராஸு, எல்லாம் கிராஸ் மாடுங்க ஜாஸ்தியாக இருக்குது. பெரும்பாலும் இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த கிடாரிலாம் பாருங்கள், இருபத்தி ஏழு ரூபா வந்து சொல்லிடு இருபத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்காங்க.
வளர்ப்புக்கு வாங்கலாம். ஜெர்சி குட்டிங்கெல்லாம் இங்கே நிறைய கிடைக்கும் ஊத்தங்கரை சந்தையில். நாட்டு கிடாரி குட்டி.
அம்மா ஒரு லட்சம் சொல்றேன், நீ கேளு உன் கணக்கு.
இந்த மாதிரி சின்ன சின்ன கன்றுக்குட்டிங்க நிறைய வரும், ஜெர்சி கன்றுக்குட்டிங்க. ஊத்தங்கரை சந்தை இதுக்கு தாங்க ஃபேமஸ். இந்த மாதிரி கன்றுக்குட்டிங்களுக்கு ஜெர்சி மாடுங்களுக்கு தான் ஃபேமஸ். நாட்டு மாடு ஓரளவுக்கு தான் வரும். நூறு பர்சன்ட்டில் ஒரு நாற்பது பர்சன்ட் நாட்டு மாடுன்னா மீதி அறுபது பர்சன்ட்டு ஜெர்சி ஹெச்எப்பு இந்த மாதிரி இந்த மாதிரி கன்றுக்குட்டிங்க இந்த மாதிரி தான் வந்து நிறைய கிடைக்கும்.